வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது பேலியகொடை நகரசபை உறுப்பினரின் குடும்பத்தை சுற்றி எழுந்திருக்கும் அதிர்ச்சிகரமான போதைப்பொருள் வழக்கை பற்றி. இது கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில் பெரும் பேசும் பொருளாகி உள்ளது. சுமார் 1 கிலோ 185 கிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு அனுராதபுரம் பகுதியில் வெடித்துள்ளது. அங்குள்ள ஒரு பள்ளி முதல்வர் தன் ஹோட்டல் அருகே போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்ததாக போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவரது மனைவி டிஸ்னா நிரஞ்சலா குமாரி பேலியகொடை நகரசபை உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அதாவது NPP சார்பில் இருந்தவர். அவர் முதல்வரின் மகனும் சில வாரங்களுக்கு முன்பு சிறிய அளவு ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த முறை போலீசார் ஹோட்டலுக்கு சென்றபோது 1185 கிலோ ஹெரோயின், எடை போடும் இயந்திரங்கள், பேக்கிங் பொருட்கள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. இந்த சம்பவத்துக்கு பிறகு டிஸ்னா நிரஞ்சலா குமாரி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரது கட்சி NPP இதை பற்றி விசாரணை நடத்தும் என அறிவித்துள்ளது. இது அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் அரசியல் தலைவர்கள், குடும்பங்கள் போதைப்பொருள் தொடர்பு என்றால் மக்களிடையே நம்பிக்கை சிதையும் அபாயம் உண்டு. இது ஒரு குடும்பம் மட்டுமல்ல, நாட்டில் பரவி வரும் போதைப்பொருள் வலையமைப்பின் ஒரு சிறிய பகுதி என்று போலீசார் கூறுகின்றனர். இப்போது அரசாங்கம் முழுமையாக போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. பல இடங்களில் தொடர்ச்சியான சோதனைகள் நடந்தும் வருகின்றன. இந்த வழக்கு எப்படி முடியும் என்று காத்திருக்கலாம். இது ஒரு எச்சரிக்கை. எந்த பதவியில் இருந்தாலும் சட்டத்தின் முன் எல்லோரும் சமம். இது உங்கள் நண்பன் யூகேயிலிருந்து. மேலும் செய்திகளுக்காக லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.